ஹாய் செல்லங்களா, நான் தான் உங்கள் சாலு. ஒரு முக்கியமான வீடியோஸோட வந்திருக்கேன் நண்பர்களே. இந்த வீடியோஸை நீங்கள் இலங்கைக்கார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி, ஒரு சந்தோஷமான செய்தி நான் சொல்ல போகிறேன் நண்பர்களே. நான் சொன்ன வீடியோஸை முழுசாக பாருங்கள் நண்பர்களே, அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. இது முக்கியமான செய்தி நண்பர்களே. முக்கியமாக இலங்கைக்காரங்க இந்த வீடியோஸை பாருங்கள், அப்போ தான் பிரியோசனமாக இருக்கும் நண்பர்களே. என்னென்னா, மின்சார கட்டணங்களில் 20% தள்ளுபடி இன்று 17 நள்ளிரவு முதல் வரை குறைக்கப்பட்டுள்ளது அறிவிக்கப்பட்டுள்ளது. இக்குறைப்பானது குடிமனை பிரிவில் யூனிட்டுகளுக்கு கீழ்கண்டவாறு அமுல்படுத்தப்படும். 0இலிருந்து 60 வரையான யூனிட்டுகளுக்கு மொத்த கட்டணங்களில் 29% குறைப்பு. 31இலிருந்து 60 வரையான யூனிட்டுகளுக்கு மொத்த கட்டணத்தின் 28% குறைப்பு. 61இலிருந்து 90 வரையான யூனிட்டுகளுக்கு மொத்த கட்டணத்தின் 19% குறைப்பு. 91இலிருந்து 180 வரையான யூனிட்டுகளுக்கு மொத்த கட்டணத்தின் 18% குறைப்பு. 180 யூனிட்டுகளுக்கு மேல் மொத்த கட்டணங்களில் 18% குறைப்பு. இந்த தள்ளுபடியானது இன்று நள்ளிரவு 12 மணி முதல் நாடு முழுவதும் அமுலுக்கு வரும். மக்களுக்கு இது பெரிதும் உதவியாக இருக்கும் என தெரியப்படுத்தியுள்ளது. ஓகே நண்பர்கள், என்னென்னா மின்சாரம் வந்து மின்சார யூனிட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் இப்போ இந்த செய்தி நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இப்போ தான் அந்த செய்தி உடனடியாக வந்துச்சு. அதனால் நான் உங்களுக்கு உடனடியாக இந்த செய்தியை சொல்கிறேன் நண்பர்களே. சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு எல்லாருக்கும். யூனிட் குறைஞ்சா கரண்ட் எல்லாருக்கும் கூடவா இருக்கும்ல, போகும்ல. அதனால் யூனிட் குறைஞ்சா கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குல்ல. சந்தோஷமான செய்தியை சொல்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மேலே இன்னொரு செய்தியோடு நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். Thank you so much. நன்றி.